வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். அரியாலை மனித புதைகுழி அகழ்வு செயல்முறையில் நிலையான சர்வதேச கண்காணிப்பு உள்வாங்கப்பட வேண்டியது மிக அவசியமாகும் என சர்வதேச யூரர்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நீதியை நிலைநாட்டுவதில் உள்ளக பொறிமுறைகளின் நீண்டகால தோல்வியை கருத்தில் கொண்டு நோக்குகையில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் அரியாலை மனித புதைகுழி அகழ்வு செயல்முறையில் நிலையான சர்வதேச கண்காணிப்பு உள்வாங்கப்பட வேண்டியது மிக அவசியமாகும் என சர்வதேச யூரர்கள் ஆணைக்குழு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. சர்வதேச யூரர்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சுயாதீன சர்வதேச தடயவியல் நிபுணர்கள் மற்றும் மனித உரிமைகள் கண்காணிப்பாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட வேண்டும். அகழ்வு செயல்முறை தொடர்பில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு உரிய நேரத்தில் வெளிப்படைத்தன்மை வாய்ந்த முறையில் தெளிவுபடுத்த வேண்டும். அது மாத்திரமின்றி எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவிருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரின் போது இலங்கை தொடர்பான தீர்மானத்தை புதுப்பிக்க வேண்டும் எனவும் யூரர்கள் ஆணைக்குழு வேண்டுகோள் விடுத்துள்ளது. முன்னாள் சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி குற்ற புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கெஹல் பத்ர பத்தே பத்மே என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவர் தனக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறி குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் பொய்யான முறைப்பாட்டை அளித்த சம்பவம் தொடர்பாக இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட முன்னாள் சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி உடல்நலக் குறைவு காரணமாக ராகம வைத்தியசாலையில் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளின் காவலில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் மாலைதீவு ஜனாதிபதிக்கும் இடையே இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் மாலைதீவு ஜனாதிபதி முகமது மொய்சுவுக்கும் இடையே நேற்று இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. மாலைதீவு ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னர் இரு தரப்பினருக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. மாலைதீவு வெளியுறவு சேவை நிறுவனம் மற்றும் பண்டாரநாயக்க சர்வதேச ராஜதந்திர பயிற்சி நிறுவனம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் பரஸ்பர சட்ட உதவி வழங்கல் ஒப்பந்தம் என்பன பரிமாறப்பட்டன. முதலாவது ஒப்பந்தம் குற்றங்களை கையாள்வதில் பரஸ்பர சட்ட உதவி வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டாவது ஒப்பந்தம் இரு நிறுவனங்களுக்கும் இடையில் ராஜதந்திர பயிற்சி அளிப்பது மற்றும் அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்களுக்கு இடையே தகவல் மற்றும் ஆவணங்களை பரிமாறிக்கொள்வது குறித்த புரிந்துணர்வை புரிந்துணர்வு ஒப்பந்தமாகும். இந்த ஒப்பந்தங்களை மாலைதீவு சார்பில் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா ஹலீல் மற்றும் இலங்கை சார்பில் வெளிநாட்டவர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் பரிமாறிக்கொண்டனர். தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் மாலைதீவு ஜனாதிபதி முகமது மொய்சு ஆகியோர் மாலைதீவுக்கான அரச விஜயம் குறித்து கருத்து வெளியிட்டனர். திருகோணமலை அல் பஹா கல்லூரியின் மாணவர்கள் நேற்று ஜனாதிபதி மாளிகையை பார்வையிட்டனர். திருகோணமலை அல் பஹா கல்லூரியின் மாணவர்கள் பாடசாலை கல்வி சுற்றுலாவுடன் இணைந்த வகையில் ஜனாதிபதி செயலகத்தினால் ஏற்பாடு செய்யப்படும் விஷன் நிகழ்ச்சியில் நேற்று பங்கேற்றனர். ஜனாதிபதி அலுவலகம், கல்வி அமைச்சு மற்றும் பாராளுமன்ற மக்கள் தொடர்பாடல் பிரிவு ஆகியவை இணைந்து பாடசாலை மாணவர்களுக்காக இந்த திட்டத்தை செயற்படுத்துகின்றன. அத்துடன் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டமும் மற்றும் அதன் எண்ணக்கரு ரீதியான பெறுமதி குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்துடன் இணைந்ததாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்தும் வகையில் குறித்த பாடசாலைக்கு அடையாள பரிசாக மரக்கன்றுகள் வழங்கப்பட்டதுடன் சஞ்சிகையும் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ஜனாதிபதி மக்கள் தொடர்பு பணிப்பாளர் நாயகம் தர்மஸ்ரீ கமகே, ஜனாதிபதி அலுவலகத்தின் முப்படைகளின் ஒருங்கிணைப்பு பிரிவின் உதவி பணிப்பாளர் நதிக தங்குல, திருகோணமலை அல் பஹா கல்லூரி ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். சீனாவை விமர்சித்தவர்கள் இன்று சீன நிறுவனங்களை நாட்டிற்கு அழைக்கின்றனர் என பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
கடந்த அரசாங்கங்களின் ஆட்சி காலத்தில் சீன ஒப்பந்தங்களை ஊழல் என கூறிய ஜனாதிபதி தற்போது சீன நிறுவனங்களை மீண்டும் நாட்டிற்கு அழைப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அண்மையில் அனுரகுமார திசாநாயக்க சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைய தேசிய முதலீட்டாளர்களுக்கு பெரும் திட்டங்களுக்கு தேசிய வங்கிகள் கடன் வழங்கப்படாத வழங்கப்பட்டதா என கூறப்பட்டுள்ளது. இது அவர்களை முற்றிலும் தேசிய முதலீட்டாளர்களை முடக்கும் விடயமாக அமைந்துள்ளது. அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வர உதவிய புலம்பெயர் தமிழர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையிலும் அவர்களின் பணத்தை இலங்கையில் பயன்பெறும் வகையிலும் பயன்படுத்துவதற்காகவும் அரசாங்கம் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அதேபோன்று ஜனாதிபதி ஆசிரியர்களை அவமதிக்கும் வகையிலான கருத்தை முன்வைத்துள்ளார். தற்போதைய ஆசிரியர்கள் குறும் செய்தி அல்லது வாட்ஸ்அப் செய்திகளை அனுப்ப தெரியாதவர்கள் என்ற வகையில் இழிவுபடுத்தும் வகையிலான கருத்தை முன்வைத்துள்ளார். இது ஆசிரியர்களை கடுமையாக இழிவுபடுத்தும் விதமாக அமைந்துள்ளது. கடந்த அரசாங்கங்களின் ஆட்சியில் மக்கள் விடுதலை முன்னணியினர் ஆசிரியர்களை வீதிக்கு இறக்கி பாடசாலைகளை மீண்டும் மூடும் அளவுக்கு எதிர்ப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். அத்துடன் மக்கள் விடுதலை முன்னணி அரசியல்வாதிகளுக்கு பாதுகாப்பு தேவையில்லை என்று மக்களிடம் கூறினார்கள். ஆனால் தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மஹிந்த ராஜபக்சவை விட கூடுதல் பாதுகாப்பை பயன்படுத்துகின்றார். கடந்த அரசாங்கங்களின் ஆட்சி காலத்தில் சீன ஒப்பந்தங்களை ஊழல் என கூறி கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது அதே சீன நிறுவனங்களை மீண்டும் அழைக்கின்றார். இது வரலாற்றின் வினோதமான செயலாக அமைந்துள்ளது.
කරන්න පුළුවන් ලොකුම අපහාසය අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිවරයා සහ ඔහුගේ සගයා වන මහින්ද ජයසිංහ මහතා විසින් සිදු කර.
இந்திய மீனவர்களின் வருகையால் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் சிறு தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை கடற்பரப்பில் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கையால் சிறு தொழிலாளர்களின் வலைகள் அறுக்கப்பட்டு வருவதாக கடற்றொழிலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். பருத்தித்துறை கடற்பரப்பில் கடந்த சில தினங்களாக எல்லை தாண்டி வரும் இந்திய இழுவை மடி படகுகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அதனால் நாளாந்தம் வலைகள் அறுத்தொழிக்கப்படுவதாகவும் வலைகள் காணாமல் போவதாகவும் கடற்றொழிலாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நேற்று முன்தினம் இரவும் இந்திய மீனவர்களது இழுவை படகுகளின் எல்லை தாண்டிய மீன்பிடியால் பருத்தித்துறை பகுதி கடற்றொழிலாளர்களின் வலைகள் அழிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் உள்ளூரில் மேற்கொள்ளப்படும் சட்டவிரோத சுருக்கு வலை தொழில் நடவடிக்கையால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் கடற்றொழிலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
இப்போ இந்த சுருக்கு வேலை செய்கிறதால எங்களோட சிறு தொழில்கள் எல்லாம் சரியாக பாதிக்கப்பட்டிருக்குது. அவை இப்போ எங்களுக்கு மீன்கள் என்றாலும் எங்களுக்கு மீன்கள் வந்து விற்கலாம் கிடக்கு, சரியான மலிவுகள் அப்படி இதாக போகுது. சரியா அவையெல்லாம் வந்து எங்களுக்கு உடனடியாக அவை நிப்பாட்டணும் அவைய. மற்றது வந்து இந்த இந்திய நிலுவப்பட வந்து இப்போ ஒரு அஞ்சாறு நாளாக வந்து கரையை வந்து அடிக்கிறாங்க. இப்போ வலிகள் எல்லாம் அஞ்சாறு வலிகள்ண்டு போயிட்டுது. இப்போ அதை வந்து கடற்தொழில் அமைச்சர் அவையை கதைச்சு தான் இது எங்களுக்கு ஒரு உடனடியாக நிப்பாட்டி இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். இதால் இப்படி செய்கிறதால நாங்கள் எங்களோட தொழில்களை இழுத்து வச்சு போட்டு நாங்கள் கரையத்தான் இருந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படணும். எங்களோட கடற்தொழில் இப்படியே அழிஞ்சு போக போகுது. அதுக்கு இவை தான் உடனடியாக இந்த ஒரு ரெண்டு நாள் முறை நடவடிக்கை எடுக்கணும்.
தற்போதைய அரசாங்கம் அரசியல் செய்வதாக கம்பகா தேர்தல் தொகுதி அமைப்பாளர் வர்ணதீப்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஆட்சி செய்வதை விட அரசியல் செய்வதில் முழுமையாக ஈடுபட்டுள்ளது என கம்பகா தேர்தல் தொகுதி அமைப்பாளர் வர்ணதீப்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
සෑහෙන කාලයකට පස්සේ මේ ප්‍රශ්නේ ඒගොල්ලන්ගේ බෙල්ලටම හිර වෙලා ඒගොල්ලන්ව දිගින් දිගටම ප්‍රශ්න වෙනකොට තමයි ඔවුන් මේකට ප්‍රතිචාර දක්වන්න.
தற்போது உள்ள அரசாங்கம் ஆட்சியை செய்வதை விட அரசியல் செய்வதில் முழுமையாக ஈடுபட்டுள்ளது. இதனால் நாடு நெருக்கடியில் உள்ளது. I M F பிரதிநிதி எதிர்கால வளர்ச்சி வீதம் குறைவாக இருக்கும் என எச்சரித்திருக்கிறார். அரசாங்கம் வரி விகிதத்தை முப்பது வீதத்திலிருந்து பதினான்கு வீதமாக குறைத்தோம் என கூறினாலும் வியட்நாம், இந்தியா போன்ற நாடுகள் முன்னே சென்றுவிட்டன. இலங்கை ஏற்கனவே ஜிஎஸ்பி வாயிலாக பூஜ்ஜிய வீத வரி விலக்குடன் ஏற்றுமதி செய்கின்றது. தற்பொழுது இந்தியா பிரிட்டன் இடையே வர்த்தக ஒப்பந்தத்தால் இந்தியாவுக்கு அதே வகை அனுகூலம் கிடைக்கின்றது. இது இலங்கை ஆடைத்துறைக்கு மிகப்பெரிய ஆபத்தாகும். கல்விக் கொள்கை அமைக்கும் குழுவில் கல்வி நிபுணர்கள் இல்லாமல் வணிகர்கள், தொழில்நுட்ப நிபுணர்கள் இடம்பெற்றுள்ளனர். இது தவறு. கல்வியை மறுசீரமைக்க வேண்டுமானால் கல்வியலாளர்கள் பிரதான பங்கு வகிக்க வேண்டும்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் நேற்றைய தினம் மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் உள்ள இரண்டு மனித புதைக்குழிகளில் இருந்து நேற்று புதிதாக மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் ஒரு மனித எலும்புக்கூட்டு தொகுதி நேற்று முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரை நூற்று நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
இடம்பெற்ற அகழ்வு பணியில் புதிதாக மூன்று முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே நூற்றி ஒரு மனித எலும்பு தொகுதிகள் மொத்தமாக நேற்று வரை அகலப்பட்டதோடு இன்று அடையாளம் கட்ட காணப்பட்ட மூன்று புதிய மனித எலும்பு தொகுதிகளோடு ஒட்டுமொத்தமாக நூற்றி நான்கு பூர்வாங்க மனித எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. அதேவேளை முழுதான ஒரு மனித எலும்பு தொகுதி இன்றைக்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலினுடைய கையளிப்பில் வழங்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினமும் இன்றைய தினமும் சேகரிக்கப்பட்ட சான்று பொருட்களில் மொத்தமாக எட்டு சான்று பொருட்கள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலில் இன்றைய தினம் கையளிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகளை ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் நேற்று பார்வையிட்டார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகளை நேற்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் மற்றும் சட்டத்தரணி கேசவன் சயந்தன் ஆகியோர் பார்வையிட்டனர். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட எம் ஏ சுமந்திரன் உண்மைகளை மூடி மறைத்து இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியாது எனவும் புதைக்குழிகள் தொடர்பிலான உண்மைகளை அரசாங்கம் கண்டறிந்து அதனை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
இரண்டு சிறிய பிரதேசங்களிலே தோண்டப்படுகிற போதே நூற்றுக்கு மேற்பட்ட எண்பு தொகுதிகள் கிடைக்கிற காரணத்தினாலே அதிகமான தொகையினான எண்புகள் இங்கே கண்டெடுக்கப்படலாம் என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. அது ஒரு விடயம். அடுத்தது, ஆழமாக புதைக்கப்படவில்லை. நில மட்டத்திலே இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் வரையிலே கூட உடல்கள் புதைக்கப்பட்டிருப்பது தெரிகிறது. புதைக்கப்பட்டிருக்கிற முறைகள் வலுவான சந்தேகங்கள் பலவற்றை ஏற்படுத்துகின்றன. கைகள் ஒன்றாக இருக்கிறதும், சில வழிகளிலே கைகள் மடித்து வைக்கப்பட்ட நிலையிலேயும், கால்கள் ஒன்றாக இருக்கிறது போன்றதும், அதே போல் வயது குறைந்தவர்களுடைய எலும்புக்கூடுகளும் கூடுதலாக கண்டறியப்படுகின்றன. ஒரு அசாதாரண சூழ்நிலையிலே புதைக்கப்பட்டிருக்கின்றன. குவியல் குவியலாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பது தெளிவாக தெரிகிறது. இப்படியாக கண்டுபிடிக்கப்படுகிற எலும்புக்கூடுகளுடைய பரிசோதனையை செய்வதற்கான நிபுணத்துவம் இலங்கையிலே இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். உலகத்திலேயே ஒரு சில பல்கலைக்கழகங்களிலே தான் அது இருக்கிறது. இது யாருடைய எச்சங்கள் என்பதை அடையாளம் காணுதல் மிக மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்ய போகிறது. இதை வெளி பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புவதற்கு முன்னர் அதனை எப்படியாக அதிலே இருந்து சான்றை பெறுவது, எப்படியாக அதனை சரியான நிலையிலே பாதுகாத்து வைப்பது, எப்படியாக அனுப்புவது என்ற விடயங்கள் சம்பந்தமான நிபுணத்துவமும் கூட சர்வதேச நிபுணர்களிடத்திலே இருந்துதான் பெற வேண்டும். ஆகையினால்தான் இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இலங்கை அரசாங்கத்திடத்திலே கோரிக்கை விடுத்திருக்கிறோம். உடனடியாக சர்வதேச மேற்பார்வையாளர்கள் இந்த நிபுணத்துவம் உடையவர்களை வரவழைக்க வேண்டும், அவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். இந்த விடயங்களை சரியான முறையிலே ஆராய்ந்தாலே நாட்டிலே நடைபெற்ற பலவிதமான குற்றச் செயல்களுக்கான சாட்சியங்கள் வெளிவருகின்றன. நல்லிணக்கம் செய்யப்பட வேண்டும் என்று கூறுகிற அரசாங்கம் இந்த உண்மைகள் வெளிவருவதற்கு ஏற்ற சகல நடவடிக்கையையும் செய்து கொடுக்க வேண்டும், அதற்கான அனுமதிகளை கொடுக்க வேண்டும். சர்வதேச நிபுணர்களை வரவழைத்து அவருடைய கையிலே இதனை ஒப்படைக்க வேண்டும். இதை பரிசோதித்து அறிகிற பொறுப்பு முழுவதும் சுயாதீனமாக செயற்படுகிற சர்வதேச நிபுணர்களிடத்திலே கொடுக்கப்பட வேண்டும்.
இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.